ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புதிய கல்வி சேனலில் ஆறாம் வகுப்பு இயல் எட்டில் இருக்கிற இலக்கண பகுதி பெயர்ச்சொல் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிற ஏதாவது ஒரு விஷயமேது உங்களுக்கு எக்ஸாம் டைமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது உங்களுக்கு ஈஸியாக ஞாபகத்தில் வரும். ஓகேவா? பெயர்ச்சொல் பாருங்கள். மரம், பள்ளிக்கூடம், சித்திரை, கிளை, இனிப்பு, பாடுதல், இது எல்லாமே ஒரு சொற்களா? இவை எல்லாமே ஒரு பெயரை குறிக்குதா? அப்போ இந்த மாதிரி ஒருத்தருடைய ஒன்றின் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும். ஓகேங்களா? பெயர்ச்சொல் மொத்தம் ஆறு வகைகள் இருக்குது. என்னென்ன வகைன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொருட்பெயர். ஓகேங்களா? பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர். ஓகேங்களா? அது உயிருள்ள பொருட்களாகவும் இருக்கலாம், உயிரற்ற பொருட்களாகவும் இருக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், மரம், செடி, மயில், பறவை, இதெல்லாமே உயிர உயிர இதெல்லாமே உயிர் உள்ள பொருளா? புத்தகம், நாற்காலி, இதெல்லாமே உயிரற்ற பொருளா? இந்த மாதிரி உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருட்களை குறிக்கும் சொல் பொருட்பெயர். அடுத்து இடப்பெயர் பாருங்க. ஒரு இடத்தின் பெயரை குறிக்கும் பெயர் இடப்பெயர் எனப்படும். இப்போ சென்னைங்கிறது ஒரு இடமா, பள்ளிங்கிறது ஒரு இடமா, பூங்கா அது ஒரு இடமா, தெரு, இதெல்லாமே இடத்தை மட்டும் குறிக்கும், இடத்தை மட்டும் குறிக்கிறது இடப்பெயர். அடுத்து காலப்பெயர்னா ஒன்றின் காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்கள், நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு. ஓகேவா? அடுத்து சினைப்பெயர். சினைப்பெயர்னா ஒரு ஒரு விலங்குனாலும் சரி, மனிதனாலும் சரி, மரம், கிளை எதுனாலும் சரி, அதனுடைய உறுப்பை மட்டும் சொல்லணும். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டு பாருங்கள், கண்ணா, இது மனிதனுடைய உடலின் ஒரு உறுப்பா? கை பாருங்கள், மனித உடலின் ஒரு உறுப்பா? அடுத்து மரத்தின் மரத்தினுடைய ஒரு உறுப்பு இலையா? மரத்தினோட ஒரு உறுப்பு கிளை. ஓகேங்களா? அடுத்து பண்பு பெயர்னா பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் பண்பு பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்கள், ஒரு பொருளினோட பண்பை குறிக்கணும். ஓகேங்களா? வட்டம், சதுரம், மென்மை, நன்மை. ஓகேங்களா? செம்மை, நன்மை. அடுத்து தொழில் பெயர். தொழிலை குறிக்கும் பெயர் தொழில் பெயர் எனப்படும். தொழில் பெயர் வந்து காலம் காட்டாது. ஓகேங்களா? தொழில் பெயர் விகுதிகள் பாருங்கள், அல், தல், அம், கை, ஐ, வை. ஓகேங்களா? இதில் படித்தல், ஆடுதல், நடித்தல், அதெல்லாம் இதெல்லாமே ஒரு தொழில் செய்யுது. படித்தலுங்கிறது ப நம்ம படிக்கிறோம், அது ஒரு தொழில். ஆடுதலுங்கிறது டான்ஸ் ஆடுறது ஒரு தொழில். நடித்தலுங்கிறது நடிப்புங்கிறது ஒரு தொழில். ஓகேங்களா? இந்த மாதிரி தொழிலை குறிக்குது. இதில் இது வெறும் பேசிக் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நம்ம இன்னும் ஹையர் ஸ்டடீஸ் போக போக இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து அறுவகை பெயர்களுக்கு அறுவகை பெயர் சொற்களுக்கான சான்றுகளை தொடரில் அமைத்து எழுதுவோம். ஓகேங்களா? அதில் பாருங்கள், காவியா புத்தகம் படித்தாள். புத்தகம்ங்கிறது ஒரு உயிரற்ற பொருளாக, அப்போ பொருட்பெயர். ஓகே. காவியா பள்ளிக்கு சென்றாள். பள்ளிங்கிறது ஒரு இடப்பெயரா? இடப்பெயர். காவியா மாலையில் விளையாடினாள். காலை, மாலை, இரவு இதெல்லாமே காலத்தை குறிக்குமா? அப்போ காலப்பெயர். காவியா தலை அசைத்தாள். தலைங்கிறது காவியாவுடைய உடலில் ஒரு பகுதி, அப்போ சினைப்பெயர். காவியா இனிமையாக பேசுவாள். இனிமை பண்பு பெயர். ஓகேங்களா? காவியாவுக்கு நடனம் ஆடுதல் பிடிக்கும். டான்ஸ் ஆடுறது காவியாவுக்கு பிடிக்கும். அப்போ அது ஒரு தொழில், அது தொழில் பெயர். ஓகே. இப்போ இடுகுறி பெயர் காரண பெயர் பார்க்கலாம். நம் முன்னோர்கள் எல்லாமே சொற்களை அவற்றின் வழங்கும் அடிப்படையில் இடுகுறி பெயராகவும் காரண பெயராகவும் சொல்லி ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இடுகுறி பெயர் பாருங்கள். நம் முன்னோர்கள் ஒரு பொருளுக்கு காரணமே கருதாமல், ஓகேங்களா, காரணமே கருதாமல் அதுக்கு ஒரு பெயர் வச்சுருப்பாங்க. அதுதான் இடுகுறி பெயர். அது எடுத்துக்காட்டு பாருங்கள், மண், மரம், காற்று. மண்ணுக்கு ஏன் மண் வச்சாங்கன்னு தெரியாது, மரத்துக்கு ஏன் மரம்னு பெயர் வச்சாங்கன்னு தெரியாது, காற்றுக்கு ஏன் காற்றுன்னு பேர் வச்சாங்கன்னு தெரியாது. அதனால் இது காரணம் இல்லாமல் சொன்னதுனால இது இடுகுறி பெயர். ஓகேங்களா? இதில் ரெண்டு வகை இருக்குது, இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். அடுத்து இடுகுறி பொது பெயர் பாருங்கள். ஒரு இடுகுறி பெயர் அத் அத்தன்மையுடைய எல்லா பொருள்களையும் குறிப்பது. ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டு பாருங்கள், மரமா, இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா மரம் பல வகைகள் இருக்குது. மாங்காய் மரம், பூங்கா மரம், தென்னை மரம், வாழை மரம் அப்படின்னு. காடுங்கிறது ஒவ்வொரு காட்டுக்கும் ஒவ்வொரு நிறையா காடுகள் இருக்குது. காடுங்கிறது ஒரு காமனான வார்த்தை, பொதுவான வார்த்தை. ஓகேங்களா? அதில் நிறையா காடுகள் இருக்குது, எந்த காடு வேணாலும் குறிக்கலாம். அது இடுகுறி பொது பெயர். அதுவே இடுகுறி சிறப்பு பெயர்னா இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள், ஒரு பொருளை மட்டுமே குறிக்கும். ஓகேங்களா? இப்போ மாங்கிறது மாங்காய் மரம், மாங்காய் மரத்தை மட்டும்தான் சொல்லுது. ஆனால் மரம்ங்கிறது தென்னை மரம், வாழை மரம், பப்பாளி மரம், கொய்யா மரம், இப்படி பல வகைப்பட்ட மரங்களை சொல்கிறதுனால அது பொது பெயர். ஓகேங்களா? சிறப்பு பெயர்னா ஒரு மாங்காய் மரம் மட்டும்தான் சொல்லும். இப்போ அங்கே காடு பார்த்தோமா, காடு எல்லாத்துக்குமே காமனாக குறிக்குமா? ஆனால் சிறப்பு பெயரில் பாருங்கள், கருவேலங்காடு, அந்த கருவேலங்காடு அந்த ஒரு குறிப்பிட்ட காடை மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து காரண பெயர்னு பாருங்கள். நம் முன்னோர்கள் சில பொருட்களுக்கு காரணம் கருதி பெயரிட்டனர். ஓகேவா? காரணம் இல்லாமல் பெயர் வச்சு தான் இடுகுறி பெயர். சில இதுக்கு காரணம் கருதி வச்சிருக்கிறது காரண பெயர். ஓகேங்களா? ஒரு காரணத்தோடு வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள், நாற்காலி. நாற்காலின்னா நான்கு கால்கள் இருக்குமா, அதனால் நாற்காலி. கரும்பலகைனா கருப்பு போர்டு. ஓகேவா?
அதனால் அதுக்கு கரும்பலகைன்னு வச்சுருக்கிறாங்க. அப்போ இது ரெண்டுமே காரணத்தோடு தான் இருக்குது. அப்போ இதனால் காரண பெயர். ஓகேங்களா? இதுவும் இரண்டு வகைப்படும். காரண பொது பெயர் பாருங்கள். இது காரண பொது பெயர் மாதிரியே எல்லா பொருள்களுக்கு பொருள்களையும் பொதுவாக குறித்தல் ஆகும். ஓகேங்களா? பறவைங்கிறது பறவை இனங்களில் எல்லாத்தையும் குறிக்கும். மயில், குயில், குருவி இது எல்லாமே பறவை இனங்களில் குறிக்கும். அணி பார்த்தீங்கன்னா இலக்கணமில் வஞ்சி புகழ்ச்சி அணி, ஓகேங்களா, உயர்வு நவர்ச்சி அணி, இந்த மாதிரி எல்லா அணிகளையுமே குறிக்கிறதுனால இது காரண பொது பெயர். அடுத்து காரண சிறப்பு பெயர் பாருங்கள். ஒரு காரணம் கருதி ஒரு பொருளுக்கு மட்டும், ஓகேங்களா, ஒரு பொருளுக்கு மட்டும் சிறப்பான பெயர் சொல்லியிருப்பாங்க. வளையலுங்கிறது வளைஞ்சி இருக்கா, அதனால் அது வளையல். ஓகேங்களா? மரம் கொத்திங்கிறது மரத்தை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக கொத்தும். அப்போ அது மரத்தை ம கொத்திங்கிறது ஒரு பறவை, அது மரத்தை கொத்துறதுனால அது சிறப்பு பெயர். ஓகேங்களா? காரண சிறப்பு பெயர். அடுத்து கீழ்காணும் பக்தியை படித்து அதில் இடம்பெற்றுள்ள இடுகுறி காரண பெயர்களை எழுதுக சொல்லியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா செந்தாமரை இடுகுறி சிறப்பு பெயர். ஓகேங்களா? தாமரைங்கிறது ஒரு பூவு, அது செந்த இது செம்மையாக இருக்கிறதுனால செந்தாமரைன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், அம்பல், கொட்டி, நெய்தல் இதெல்லாமே இடுகுறி பொது பெயர். அடுத்து மரங்கொத்தி அப்படிங்கிறது காரண சிறப்பு பெயர். ஓகேங்களா? கொத்திங்கிறது பறவை, அது மரத்தை மட்டும் கொட்டுறதுனால அது சிறப்பு பெயர். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இடுகுறி பெயரை வட்டமிடுக, மண். ஓகேங்களா? Second one. காரண பெயரை வட்டமிடுக, செகண்ட் ஒன் வளையல். இடுகுறி சிறப்பு பெயரை வட்டமிடுக, வாழை. ஓகேங்களா? அடுத்து இங்கே பாருங்க, இங்கே ஒரு பாட்டு கொடுத்துருக்குறாங்க. நம்ம கலீல் ஜிப்ரான் பார்த்தோமா, லெனா லெனான் நாட்டை சேர்ந்தவர். அதே மாதிரி மலேசிய நாட்டு கவிஞர் முத்தரையான், ஓகேங்களா, முத்தரையனார் அவர் ஒரு கவிதை எழுதியிருக்காரு. அது என்னன்னு பாருங்கள். அன்பினில் இன்பம் காண்போம். ஒருத்தருடைய அன்பால் நம்ம இன்பம் காண்போம். அறம்னா தர்மம், தர்மம், கற்பு, வீரம் இதெல்லாமே அறத்தில் நம்ம நேர்மையாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. துன்புறும் உயிர்கள் கண்டால் துரி சரு கனிவு காண்போம். கஷ்டப்படுற உயிர்கள் எல்லாத்தையும் பார்த்தா நம்ம கொஞ்சமாவது அவங்க அது மேலே கருணைப்படுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. வன்புகழ் கொடையீரில் காண்போம், வலிமையை போரில் காண்போம். ஓகேங்களா? நம்மளுடைய புகழ் பார்த்தீங்கன்னா கொடை, ஒருத்தருக்கு தானம் கொடுக்கறதுனால தான் நம்மளுடைய புகழ் உயரும். அதே மாதிரி வலிமை பார்த்தீங்கன்னா போரில் மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி தன்பிற புரிமையை யாக தமிழ் மொழி போற்ற காண்போம். ஓகேங்களா?
அடுத்து அகராதியை பயன்படுத்தி பொருளில் எழுதுக. ஃபஸ்ட்டு பாருங்கள், கருணை அப்படின்னா இரக்கம், அச்சம் அப்படின்னா பயம், ஆசை அப்படின்னா விருப்பம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கீழ்காணும் பெயர் சொல்லி அகரவரிசையில் எழுதுக. இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக அகரவரிசைன்னு பார்த்துட்டாலே நம்ம ஃபஸ்ட்டு காணாச்சாவை பார்க்கணும். ஓகேங்களா? பாருங்கள், அதனுடைய அகரவரிசையில் வர முதல் சொற்கள் எல்லாமே பாருங்கள். ஓகேங்களா? அது ஃபுல்லாகவே உயிர் எழுத்தில் ஆ வரிசையில் தொடங்குனுச்சுன்னா ஆ வரிசையில் இருக்கிற மாதிரி நம்ம லைனாக பார்த்து எழுதணும். ஓகேவா? அதுவே கா வரிசையில் தொடங்குனுச்சுன்னா கா வரிசையில் இருக்கிற மாதிரி லைனாக எழுதணும். இப்போ இது பாருங்கள், இந்த மாதிரி தான் அதனுடைய வரிசை பிரகாரம் நம்ம எழுதிட்டு வரணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், இதில் ஃபஸ்ட் ஒன் ஆசிரியர். ஓகேங்களா? ரெண்டாவது ஓநான், இதெல்லாம் உயிரெழுத்தில் வருதா ஆ லைனில்? ஓகே. மூணாவது பாருங்கள் கிளி, கா லைனில் வருதா? நாலாவது தேனி. ஓகேங்களா? அஞ்சாவது பழம், சரி அஞ்சாவது தையல், ஆறாவது பழம், ஏழாவது பூனை, எட்டாவது மனிதன், ஒன்பதாவது மாணவன், பத்தாவது மான். ஓகேங்களா? பதினொன்று வவ்வால். அடுத்து பின்வரும் வாக்கியங்களில் உள்ள அறுவகை பெயர்களை எடுத்து எழுதுக. இதில் பாருங்கள், கை அப்படிங்கிறது ஒரு ஒரு மனிதனுடைய உடம்புல இருக்கிற உறுப்பை குறிக்குது. அப்போ இது சினை பெயர். அறம், பொருள், இன்பம், வீடு. ஓகேங்களா? வீடு இது பார்த்தீங்கன்னா இடுகுறி பெயர், சரி இடப்பெயர். வீடுங்கிறது ஒரு இடப்பெயர். ஓகேங்களா? அறிஞர்களுக்கு அழகு கற்றுணர்ந்த அடங்கல். அறிஞரா, அப்போ அறிஞருங்கிறது ஒரு பொருட்பெயர். ஓகேங்களா? அடுத்து நீதி நூல் பயில் என்கிறார் பாரதியார். பாரதியாருங்கிறது ஒரு பொருட்பெயர். ஓகேவா? காலை, மாலை, இரவு எல்லாமே காலப்பெயர். அன்புங்கிறது ஒரு பையன் ஒரு ஒருத்தருடைய ஒரு பேரை குறிக்கிறது. ஓகேங்களா? அப்போ அது பொருட்பெயர். பாருங்க, பின்வரும் பாடலை படித்து அடிக்கோட்டிட்ட சொல் எவ்வகை பெயர் என எடுத்து எழுதுக. துயில் அப்படின்னா தூங்குறதை குறிக்குது. ஓகேங்களா? அது ஒரு தொழில், அது தொழில் பெயர். கையுங்கிறது மனித உடம்பில் ஒன்று, அது சினை பெயர். மதுரைங்கிறது இடப்பெயர், அது ஒரு ஊர். ஓகேங்களா? புத்தகம்ங்கிறது பொருட்பெயர், அது உயிரற்றது. ஓகேங்களா? கற்றலை அப்படிங்கிறது தொழில் பெயர், ஏன்னா கற்பித்தல் அப்படிங்கிற தொழிலை சொல்கிறதுனால. நன்மைங்கிறது பண்பு பெயர். ஓகே, பாருங்க, கட்டிடங்கள் உள்ள வார்த்தையை கொண்டு தொடர்களை அமைக்க. வாய்மையே வெல்லும், யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா.
ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், சொற்றொடரை முறையாக வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள். ஓகேவா? ரெண்டாவது அமுத சுரப்பியை பெற்றாள். மூணாவது அமுத சுரப்பியிடம் சென் சாரி ஆதிரியிடம் சென்று முதல் உணவை பெற்றாள். சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டாள். சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினாள். ஓகேங்களா? அடுத்து ஒலி வேறுபாடு அறிந்து வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. அறம் அப்படின்னா ஒரு கருவி. ஓகேங்களா? அரம்பை நம்ம இரும்பை அறுக்க பயன்படும் கருவி அரம்பை. அறம் அப்படின்னா தர்மம். ஓகேங்களா? இப்போ ரெண்டு சுழி மனம்னா நம்மளுடைய மனசு, மனம் வந்து மென்மையாக இருக்குது. மூணு சுழி மனம்னா ஒரு பூவின் மனம் நல்லா நன்றாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? பூவினுடைய நறுமணத்தை சொல்கிறோம். அடுத்து இருபொருள் தருக. ஆறுங்கிறது நதி, ஆறுங்கிறது எண். அப்போ திங்களுங்கிறது மாதமும் சொல்லுவோம், நிலவும் சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து ஓடு பாருங்கள். ஓடுதல்னா ஓ ஓட்டப்பந்தயத்தில் ஓடுதல் ஃபஸ்ட் ஒன். ரெண்டாவது நம்ம வீட்டுக்கு மேலே இருக்கிற கூரை. ஓகேங்களா? நகைங்கிறது சிரிப்புன்னு சொல்லுவோம். அடுத்து தங்கம்னு சொல்லி ரெண்டு பொருள். அடுத்து இது பாருங்கள், கலைச்சொல் அறிவோம். அறக்கட்டளை அப்படின்னா ட்ரஸ்ட்டு. ஓகேங்களா? தன்னார் தன்னார்வல் அப்படின்னா வாலண்டியர். அடுத்து இளம் செஞ்சிலுவை சங்கம்னா ஜூனியர் ரெட் கிராஸ். ஓகேவா? சாரணா சாரணியர்னா ஸ்கோட்ஸ் அண்டு கைட்ஸ். சமூக பணியாளர் அப்படின்னா சோசியல் ஒர்க்கர்ஸ். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செக்ஷனில் உங்களுக்கு ஏதாவது டவுட் அல்லது ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான கொஸ்டின் நான் ஈவினிங் அப்லோடு பண்ணுறேன். நீங்கள் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி எழுதி பாருங்கள். ஓகேங்களா? Thank you viewers and subscribers.